அண்மை செய்தி, nilagiri, kovai மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் நீடிப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நாளை ஆறு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கையும் சென்னை வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. தமிழகத்தில் திருப்பூர், திண்டுக்கல் உட்பட ஆறு மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. சென்னை, கடலூர், நாகை, எண்ணூர், காட்டுப்பள்ளி, புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய ஏழு துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கொண்டு ஏற்ற அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். லாவண்யா, தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து வரக்கூடிய சூழலில் nilagiri, kovai மாவட்டங்களுக்கான இந்த ரெட் அலர்ட்டானது நீடிப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் நாளை ஆறு மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எந்தெந்த மாவட்டங்களுக்கான இந்த மழைக்கான வாய்ப்பு இருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கிறது? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சிகாமணி. தென்மேற்கு பருவமழை நாடு முழுவதுமே தீவிரமடைந்திருக்கிறது. மேலும் வடமேற்கு வங்கக்கடல் மற்றும் ஒடிசா கடற்கரையில் நீடித்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. அஹ் இன்று பிற்பகல் மேற்கு வங்க வங்கதேச கடற்கரை இடையே கரையை கடக்கும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இந்நிலையில் அஹ் குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை nilagiri மற்றும் kovai ஆகிய மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. தேனி, தென்காசி, அதே போல திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. திருப்பூர், திண்டுக்கல் ஆகிய பகுதிகளுக்கு லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என ஒரு மஞ்சள் நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக நாளை பார்த்தீர்கள் என்று சொன்னால் தமிழகத்தினுடைய nilagiri, coimbatore, Theni, Tenkasi, Tirunelveli, Kanyakumari ஆகிய மாவட்டங்களில் மிக அதிகமான கனமழைக்கான மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. திருப்பூர், திண்டுக்கல் பகுதிகளிலும் மழை தொடரும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் க- அஹ் தொடர்ந்து இந்த வானிலையை பொறுத்தவரை ஆஹ் ஆஹ் அந்த மாவட்டங்கள் முழுவதுமாகவே, அதாவது ஆஹ் சென்னை, திருவள்ளூர், ச- காஞ்சிபுரம், ஆஹ் திண்டுக்கல், ஆஹ் தேனி, nilagiri, coimbatore, ஆஹ் Kanyakumari, Tenkasi முதலான மாவட்டங்களில் ஆஹ் தொடர்ந்து இந்த வானிலை என்பது ஒரு கணிக்க முடியாத ஒரு வானிலையாக இருக்கிறது. அதீத மழைப்பொழிவை சந்திக்கக்கூடிய மாவட்டங்களாக நீலகிரியும் கோவையும் இருக்கிறது. ஆஹ் அதற்காக அதாவது இந்த மாதிரியான மழைப்பொழிவு காலங்களில் பொதுமக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடன் செயல்பட வேண்டும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கும்போது தென்மேற்கு பருவமழை கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகமாக பெய்வதற்கான சாத்தியங்கள் அதிகமாக இருப்பதாக எச்சரிக்கை விடுத்திருக்கக்கூடிய நிலையில் ஆஹ் வானிலையானது, அதாவது தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களில் மழையானது தொடங்கி இருக்கிறது என்றே கூறலாம். இது மேலும் ஆஹ் வரக்கூடிய வாரங்களில் தீவிரமடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது சிவானி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.